அதாவது ஒரு கட்ட பஞ்சாயத்து, ஒரு பஞ்சாய ஒரு குழுவாக ரெண்டு பஞ்சாயத்து பண்ணால் சட்டவிரோதம்ன்றது சொல்லப்படும், நீதித்துறைக்கு புறம்பான விஷயம் அப்படின்னு சொல்லப்படும். அதே மாதிரி தொடர்பாக வந்து சமூக வலைதளம் வரும் வீடியோவோ இல்லை ஒரு இதோ வரும்போது அது தொடர்ந்து விசாரிக்கப்படும் காவல்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளாக ச சமூக வலைதளம் சுற்றிக்கின்ற ஒரு விஷயம். இது தொடர்பாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கப்பட்டதா இல்லையான்றது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. என்ன ஒரு விஷயம்னா, உண்மையிலே ஒரு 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 கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு அப்பாவி ஆறு வயது சிறுமி வந்து கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். யார் யாருனாலும் பார்த்தா ஒரு அறுபது வயது காமுகன். அவர் ஒரு இஸ்லாமிய சேர்ந்தவர்னால வந்து இது மேலே என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் வந்து ஒரு பஞ்சாயத்து மூலமாக பேசி முடிவு முடிவு எடுக்கிறாங்க. இது எங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்ல ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு. இந்த திருவிதாங்கோடில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பகுதியில் வந்து ஒரு அறுபது வயது துலுக்கர் என்ன பண்ணார், ஒரு ஆறு வயது சிறுமியை வந்து பலாத்காரம் செய்கிறார், கற்பழிக்கப்படுகிறார். கற்பழிக்கும் இந்த விஷயம் வந்து அரசு புரசலாக எடுத்து விஸ்வரூபமாக அந்த பகுதியில் எடுக்கப்படும் போது என்ன பண்ணுறார் வந்து நள்ளிரவில் வந்து அந்த ஜமாத் கூடி என்ன பண்ணிருக்காங்க, அந்த கற்பழிக்கப்பட்ட அறுபது நபரை வந்து ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஆஃபீஸில் வந்து தூணில் கட்டி போட்டு கூப்பிட்டு வச்சு பஞ்சா பஞ்சாயத்து பேசுகிறாங்க, கட்ட பஞ்சாயத்து. இந்த கட்ட பஞ்சாயத்து பேசி என்ன பண்ணுறாங்க, ஜமாத்துலேயே முடிவு பண்ணுறாங்க. அந்த ஜமாத்தோட தலைவர் மற்றும் செயலாளர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கற்பழிக்கப்பட்டவர் அந்த காமுகனோட வீட்டை என்ன பண்ணுறாங்க, ஆறு லட்ச ரூபாய்க்கு விற்று அதில் இருக்கக்கூடிய மூணு லட்ச ரூபாய் என்ன பண்ணுறாங்க, அந்த பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து பஞ்சாயத்து பேசி மு முடிவு செய்தார்கள். இந்த விஷயம் சமூக வலைதளத்தில் அரசியல் பற்றி இதுதான் நீதியாக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேள்வி கேட்டிருக்கார்கள். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுத்ததாகவும் எந்த தகவலும் இல்லை. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்னைக்கு வந்து திருவிதாங்கோடுல நடத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஜமாத் கோர்ட். ஒரு ஜனநாயக நாடுல எப்படி வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய வழியில் நீதிபதிகளுடைய தீர்ப்பு வரணுமா, இல்லை ஜமாத்தோட தீர்ப்பு வரணுமா? ஆனால் இன்னைக்கு நடந்திருக்கிறது என்னன்னு பாருங்க, ஒரு ஜமாத்தினுடைய ஒரு தீர்ப்பு. அவர்களே முடிவு பண்ணாருங்களா, அவங்களே வந்து ஒரு தீர்ப்பையும் கொடுத்தாருங்களா? எப்படி ஒரு தீர்ப்பு தண்டனை அளிக்கிறதுக்கு எங்கேருந்து ஒரு ஜமாத்துக்கு அதிகாரம், எந்த அரசியல் அமைப்பு சட்டத்தில் எந்த பக்கத்தில் எங்கே கொடுத்துருக்கு? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு பஞ்சாயத்து, இப்போ ஒரு பஞ்சாயத்தை வச்சு ஒரு பஞ்சாயத்தை கூட்டி ஒரு கிராமத்தில் ஒரு கே ஒரு ஏதாவது ஒரு வழக்கு பஞ்சாயத்தை முடிச்சு விட்றாங்க அப்படின்னாலே அதை எப்படி நீங்கள் முடிச்சு விட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே வழக்கு போடும் இன்றைக்கி இருக்க காவல்துறை. ஆனால் இப்போ இன்றைக்கி இந்த ஜமாத் இப்படி பண்ணியிருக்கே, எப்படி இந்த ஜமாத் இப்படி செய்யலாம்? இப்போ அன்றைக்கி பள்ளிக்கூடத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக பசங்களை நீங்கள் வந்து திட்டி அடித்தாலுமே கூட நீங்கள் எப்படி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை கேட்டு இன்றைக்கி வந்து கோர்ட்டு வழக்கு அப்படின்னு சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இன்றைக்கி இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கிறது. இதை பற்றி இன்றைக்கி வந்து பெரிய அளவில் எங்கேயும் வந்து இதுக்கான செய்திகள் வரப்படலை. ஏன்னா ஒரு ஒரு கங்காரு கோர்ட் ஒன்று நடத்தியிருக்காங்க. அதில் இதில் என்னென்ன குற்றங்கள் இங்கே இருக்குன்னு பாருங்கள். இதாவது இவர் இந்த ஆளை வந்து நியாயத்துக்கு ஜெயிலில் போட வேண்டிய ஒரு ஆள், அதை இவங்க தடுத்து இவங்கள ஒரு கோர்ட்டு கொடுத்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இன்னொன்று அந்த தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா அவருடைய ப்ராப்பர்ட்டியை இவங்களா இப்படி இப்படி பிரித்து ஒரு வலுக்கட்டாயமாக அது கொடுக்குறாங்க, அது ஒரு கிரிமினல்.
வலுக்கட்டாயமாக
அடுத்து மிரட்டி அவரை வந்து ஒரு சித்திரவதை பண்ணி பண்ணியிருக்காங்க, அது அடுத்தது ஒரு தவறு, அது ஒரு கிரிமினல் குற்றம்.
அப்புறம் ஒரு மதத்தினுடைய அடிப்படையில் ஒரு இந்த ஒரு இதை செய்திருக்கிறார்கள், அது அடுத்த கிரிமினல் குற்றம். இப்படி வரிசையாக இத்தனை செக்ஷன் இவ்வளோ கிரிமினல் குற்றங்கள் இவங்க செஞ்சுருக்காங்களே, ஏன் இந்த ஜமாத்து மேலே இன்னும் போலீஸ்காரர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கல? நீங்கள் சும்மா பாருங்கள், கோவில்களில் நம்மளுடைய உரிமைகளுக்காக போராடி இருப்பாங்க ஹிந்துக்கள். அப்போ அதுக்காக போராடின ஹிந்து முன்னணி அமைப்போ இல்லை பாஜகவினர் இருந்தாங்களோ அவங்க மேலெல்லாம் பல செக்ஷனில் வழக்கு போடுவாங்க. நான் பெயிலபிள் செக்ஷன்லலாம் கூட வழக்கு போடுறாங்க. இல்லை ஃபேஸ்புக்கில் யாராவது ஒருத்தர் ஒரு போஸ்ட்டை ரீஷேர் பண்ணதுக்கெல்லாம் கூட நீங்கள் போய் தேடி பிடிச்சி என் அதிகாலை நாலு மணிக்கெல்லாம் போய் என்னெல்லாம் செக்ஷன் இருக்குமோ அத்தனை செக்ஷன்லேயும் போட்டு அவரை போய் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க.
தண்ணீர் விளக்கு அதிகாலை நாலு மணிக்கு
அப்போ இன்றைக்கி இவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. இப்போ இன்றைக்கி இந்தியாவில் நடந்துட்டுருக்கிற இன்றைக்கி தமிழகத்தில் அம்பேத்கர் சட்டம் இருக்கிறதா இல்லை சரியா சட்டம் இருக்கிறதாங்கிற கேள்வி வருது இல்லை. அப்போ இன்னைக்கு இந்துக்கள் மட்டும்தான் இன்னைக்கு வந்து சட்டத்தை வந்து ஒழுங்காக கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்துக்கள் ஒழுங்காக சட்டத்தை கடைபிடிக்கிறார்கள் என்ற காரணத்துக்காகவே நீங்கள் வந்து அவங்க மேலே எல்லாத்தையும் நீங்கள் திணிக்கிறீங்க. இன்னைக்கு எது எதாக இருந்தாலும் அவங்கள மட்டும் நீங்கள் கைது பண்ணுறீங்க. ஆனால் இன்றைக்கி சட்டத்தை துப்புரவாக மதிக்காமல் இன்றைக்கி ஒரு கோர்ட்டே பேரலல் கோர்ட்டே நடத்திருக்காங்களே, இப்போ இதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? என்ன இதுக்கான தீர்வு என்ன? இது வந்து என்ன செய்ய போகுது? இன்றைக்கி இது முதல் தடவையாக இன்றைக்கி வந்து தமிழகத்தில் நடக்கலை இந்த மாதிரியான ஒரு கங்காரு கோர்ட்டு அந்த தீர்ப்புங்கிறது. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், மேலப்பாளையத்தில் ஒரு பெண்மணி அவர்கள் வந்து சரியில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக அவரை கல்லால் எடுத்தே கொன்றார்கள்ங்கிறத பார்க்குறோம். அது அந்த தீர்ப்பு கொடுக்கறதுக்கு நீங்கள் யார்? அப்போ தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய யூத் விங்கில் இருந்தவர் அதை ஆதரித்து பேசினார்கள், இது சரியானது, இது சரியா பிறகு சரியானது அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. அதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு விஷயத்தை நல்லா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இது இங்கே மட்டும் இப்போ இது தமிழகத்தில் இந்த ரெண்டு சம்பவத்தை நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இதே விஷயந்தான் இன்றைக்கி வந்து பெங்காலில் நடந்ததையும் நம்ம பார்க்குறோம். ரோட்லேயே வந்து கல்லால் வந்து அடிக்கப்பட்டதையும் சாட்டையால் அடிக்கப்பட்டது, கம்பால் அடி தாக்கப்பட்டது அதை நம்ம பார்த்தோம். அவங்களே எழுதின தீர்ப்பை நம்ம பார்த்தோம். கொடூரமான ஒரு தீர்ப்பை மக்கள் பொது வெளியில் நடத்தின அந்த தீர்ப்பை நிறைவேற்றியதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இன்றைக்கி நாடு முழுவதும் இந்த ஒரு ஷரியா என்கக்கூடிய ஒரு காட்டாட்சி ஒரு சட்டத்தை இன்னைக்கு அமல்படுத்துறதுக்கு இந்த துலுக்கர்கள் இன்னைக்கு விளைகிறார்களா அப்படிங்கக்கூடிய கேள்வி வருதில்லை. இது இதை பற்றி யாருமே இங்கே வந்து பேசுவதற்கு தயாராக இல்லை. ஏற்கனவே பிஎஃப்ஐ வந்து தடை செய்யப்பட்ட பொழுது பிஎஃப்ஐ பற்றிய பல விஷயங்கள் வெளியே வந்தபோது பிஎஃப்ஐ இது போன்ற கங்காரு கோர்ட்டுகளை நடத்துவதற்கு நடத்துவதற்கான பயிற்சிகளையும் கொடுத்திருந்தது, அதற்கான ஆட்களையும் அதற்காக ஒரு அமைப்பையும் கூட அவர்கள் ஏற்படுத்தியிருந்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் அப்போ செய்திகளில் வந்த விஷயமாக இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை. நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இவர் வந்து இன்னைக்கு வந்து போக்சோவில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வருது, நமக்கு முழுசாக தெரியல. ஆனால் ஒருவேளை வந்து இப்போ இவங்களே வந்து இந்த பார்ட் ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து இது மாதிரி பிரித்து கொடுத்து இந்த கேஸ் அப்படி முடித்திருந்தாங்கன்னா இது முழுசாக ஒரு நீதி வழங்கப்பட்டதா அந்த பெண் பெண்ணுக்கு?
முதல் இந்த வழக்கு நடத்தினதே ஜமாத்தோட சட்டவிரோதம் தானே, அவர்களை கைது செய்திருக்கலாமே.
சட்ட எப்படி நீங்கள் வந்து அந்த இது பண்ணி இப்போ எப் ஒரு ஆறு வயது குழந்தைக்கு இன்றைக்கி கொடு நிலைக்கப்பட்டிருக்க ஒரு கொடூரமான ஒரு இது இழைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அவனுக்கு வந்து ஒரு சிறை தண்டனை அப்படிங்கிறது இல்லாமல் இதை நீங்கள் முடிக்கணும்னு சொல்லி தானே இவங்க பார்த்துருக்காங்க. ஆனால் அதற்கப்புறம் இந்த ஹிந்துக்கள் இதற்காக வந்து போராடி இருக்கிறார்கள், இதுக்கு அந்த வழக்குகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்க அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கி போக்சோவில் அவர் கைது செய்திருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்போ நம்மளுடைய கேள்வி இன்னொரு விஷயம் இதில் என்ன அப்படின்னா, இந்த கான்ஸ்டியூஷன் புக்கு எடுத்துகிட்டு நிறைய பேர் போனாங்கல்ல, இந்த பார்லிமெண்ட்டு கூட போய் அதை தூக்கி காமிச்சாங்க எல்லாரும், இந்த கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன். அப்போ அந்த கான்ஸ்டியூஷன் புக்கு காமிச்சவங்களாம் இது எந்த கான்ஸ்டியூஷனில் எத்தனாவது ஆர்டிக்கலில் வருதுடா இந்த மாதிரி கங்காரு கோர்ட்டு நடத்துறதுக்கு, இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது ஒரு கொடூரமான ஒரு ச தண்டனைகள்லாம் வழங்குவதற்கு எங்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதனால் இது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாருக்கிட்டையும் எந்த ஜமாத்திட்ட போய் இந்த லோக்கல் எம்பிலாம் பேசுவாங்களா, இல்லை எம்எல்ஏ எல்லாம் பேசுவாங்களா? இப்போ இப்போ இன்னும் ஏற்கனவே இந்த திருவிதாங்கோடு அப்படிங்கிறது வந்து ஒரு பயங்கரவாதிகளுடைய பக்கமாக போய் கொண்டிருக்கிறது என்பது ஏற்கனவே இந்து முன்னணியோட ஆவணப்படத்தில் நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதுமே கூட இந்த தாலிபானுடைய இந்த காட்டாட்சி, ஏன்னா பல விஷயங்கள் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். எப்படி வந்து சட்டத்தை மதிக்காமல் அவர்களுடைய சரியா சட்டத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், எப்படி இந்த தமிழகம் சுடுகாடாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையெல்லாம் பார்த்தோம். ஆனால் இது வரைக்கும் இதுக்கான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை என்பது வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து சிரியாலையும் ஆப்கன்லையும் எப்படி வந்து சிறுமிகள் வந்து வயதானவர்களுக்கு கல்யாணம் பண்ணி திருமணம் செய்து கொடுத்து அதன் பின் அந்த குழந்தைகளை வந்து எந்த அளவுக்கு சித்திரவதைக்கு சிக்ஸ் ஸ்லேவாக மாற்றுவது போன்ற பல சம்பவங்களை நம்ம இங்கே பார்க்கிறோம். அதுபோல் இங்கேயும் மாற்றுவதற்கான அறிகுறிகளாகத்தான் நாம் இதை எல்லாத்தையும் பார்க்கணும். ஏதோ இது ஒரு சின்ன ஒரு விஷயம்னு கடந்து செல்வது என்பது நம் நாட்டிற்கு ஒரு பேராபத்தை விளைவிக்கும்.